வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து சண்டே, மார்க்கெட் மூடி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த சில ஸ்டாக்ஸ் எல்லாம் நியூஸில் பல விஷயங்கள் பண்ணியிருக்கு. இந்த விஷயங்களை பற்றி இன்றைக்கி பேசலான்னு நினச்சேன். அனில் அகர்வால் வந்து வேதாந்தால ரெண்டரை பர்சன்ட் விற்க போகிறார். இந்த மார்க்கெட் ஒரேடியாக ஏறினும் போது இந்த ஸ்டாக்கும் விலை ஏறிடுச்சு. இந்த வருஷத்தில் எண்பத்தி மூணு பர்சன்ட் ஏறி நானூற்றி எழுபத்தி ஒரு ரூபாயில் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டாக்கில் ஃபண்டமெண்ட்லி ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேலே ஸ்டாக்கை விற்று அவர் ஆயிரத்தி எழுநூறு கோடி அவர் ரைஸ் பண்ணியிருந்தார். அதுலேருந்து மார்க்கெட்டு இது எழுபத்தி ஏழு பர்சன்ட் ஏறிடுது. போன வாட்டி விற்கிறச்ச பிப்ரவரியில் ஆறரை கோடி ஷேர் விற்றுருந்தார் ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு. இந்த வாட்டி அவர் வந்து நாலாயிரம் கோடிக்கு அவர் ஷேரை விற்க போகிறார். அடுத்த ரெண்டு வாரத்தில் பிளாக் டீலில் விற்கிறதாக செய்தி வந்திருக்கு. வேதாந்தா ரிசோர்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள்ட்ட sixty one point nine five percent share இருக்குது March thirty first twenty twenty four. அதுலேருந்து ரெண்டரை பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னா அறுபது பர்சன்ட்டு கீழே போயிடுச்சு. அட் ஒன் டைம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு பர்சன்ட் அவர்கிட்ட இருந்தது. மெதுவாக இந்த ஷேர் விலை குறையுது. வேதாந்தா குடும்பத்துக்கு டோட்டலாக twelve point three five billion dollar கடன் இருந்தது. அதுக்கப்புறம் ஜாஸ்தி கடன் வாங்கிட்டாங்க. ரஃப்லி பதிமூணு பில்லியன் டாலர் கடன் இருக்குது. அவங்கள்ட்ட இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்த்தீங்கன்னா வட்டியே ஒரு வருஷத்துக்கு ஒரு பில்லியன்லேருந்து ஒன்றரை பில்லியன் கட்டணும். இதில் நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் ருப்பியும் ஐம்பத்தோரு பர்சன்ட் வந்து டாலர் லோனும் இருக்குது. அவங்கள்ட்ட இருந்த அவுட் சைடு இந்தியா இருந்த அசட்டெல்லாம் கேஸு, ஜாம்பியாவில் இருந்தது காப்பர் மைன், அதெல்லாம் ப்ராப்ளமில் இருக்குது. வேதாந்தாவுக்கு பெரிய ப்ராப்ளம் வந்து தூத்துக்குடியின் பிளான்ட்டு இழுத்து முடினது. அது ஒரு மூணு வருஷமாக மூடிட்டு இருக்கு. அவங்க கேஷ் ஃப்ளோவை பயங்கரமாக படுத்திட்டு இருக்குது. Financial year twenty twenty two twenty three twenty ஃபோரில் டோட்டலாக அறுபத்தஞ்சாயிரம் கோடி டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. கடைசியில் டிவிடெண்ட் பே அவுட் ரேஷியோ வந்து two hundred and fifty percent இருக்குது. அப்படின்னா நூறுரூவா லாபம் சம்பாதிச்சாங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. அதனால என்ன அர்த்தம்னா அவங்க வந்து பேசிக்லி கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. வேதாந்தா மெயின் பேரண்ட் ரிசோர்ஸஸுக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி டிவிடெண்ட் கிடச்சிருக்கு. அதை யூஸ் பண்ணி அவங்க வந்து கடனை ஒம்பது புள்ளி ஏழு பில்லியன்லேருந்து ஆறு பில்லியன் ஆக்கியிருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக கடன் வந்து ரூபாவில் ஏறி இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த மூணு வருஷத்துக்கு மூணு பில்லியன் டாலராக குறைக்கிறேங்கிறார். ஒன்று, அவர் டைரெக்டாக அவர் ஸ்டேக்கை விற்கிறாரு. ரெண்டாவது, அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, செசாகோவாவையும் எலக்ட்ரோ ஸ்டீலுன்னு ரெண்டு பிளான்ட் இருக்கிறதா விற்கிறேங்கிறார். இதை வாங்கக்கூடியவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று டாடா ஸ்டீல், இன்னொன்று வந்து ஜேஎஸ்டபிள்யூ. ரெண்டு பேருமே வந்து ஆல்ரெடி அவங்களே எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. டாடா ஸ்டீலுக்கு ஆல்ரெடி இங்கிலாந்தில் வந்து ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. லேபர் கவர்மெண்ட் நிறுத்தி வைன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் நோட்டீஸும் வந்துருச்சு. அதே சமயத்தில் கலிங்கா நகரில் அவங்க பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க செசாகோவாவையும் எலக்ட்ரோ ஸ்டீலும் வாங்குவாங்களான்னு எனக்கு டவுட். இதில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கோ அதே மாதிரி ரொம்ப பேசப்படாமல் ஒரு பெரிய கடன் ப்ராப்ளம் ஜேஎஸ்டபிள்யூலேயும் இருக்குது. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ அதனால போர்ஷன் போர்ஷனாக பப்ளிக்காக லிஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜின்னு கொஞ்சம் சேல்ஸ் விற்றார். ரொம்ப நாளைக்கு முன்னாடி லிஸ்ட் ஆனாலும் அதில் கொஞ்சம் ஷேரை விற்றார். அதே மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட்ஸையும் லிஸ்ட் பண்ணு, போர்ட்ஸையும் லிஸ்ட் பண்ணார். பெயிண்ட்டையும் நாளைக்கு லிஸ்ட் பண்ணலைன்னா பண்ணிடுவார். In spite of all this அவர் கடனும் ஜாஸ்தியாக இருக்குது. இது எலக்ட்ரோஸ்டீலை யார் வாங்க போகிறாங்கன்னு பார்ப்போம். ரிலையன்ஸோட ஷேர் ஹோல்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட ரீட்டைல் யூனிட்டுக்கும் அவங்களோட ஃபைனான்சியல் யூனிட்டுக்கும் ஒரு four billion dollars lease agreement sign பண்ண போகிறாங்க. பேசிக்லி ரீட்டைல் யூனிட் வந்து ஃபைனான்ஸ் யூனிட்டுக்கு கடன் கொடுக்க போகுது. Four point three billion dollars. அது ஷேர் ஹோல்டர்ஸ் ஒத்துருக்குறாங்க. அது இன்னும் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு பர்சன்ட் வந்து அம்பானிட்டே இருக்குது. அவர் வந்து கை தூக்குனா எல்லோரும் கை தூக்கிட போகிறாங்க. இதை வச்சுன்னு அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, முப்பத்தாறாயிரம் கோடி மெட்டீரியல் ஜியோ ஃபைனான்ஸ் வந்து இதுலேருந்து வாங்கும், ரீட்டைல்லேருந்து வாங்கும் அட் அ ஃபுல் ப்ரைஸ். அப்போ அவங்க ஃபுல் ப்ராஃபிட் மார்ஜின் புக் பண்ணிப்பாங்க, கிரெடிட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜியோ லீசிங் சர்வீசஸ்ங்கிற கம்பெனி என்ன பண்ணுன்னா, ரவுட்டர், செல்ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் வந்து பேப்பர் யூஸாக நிறைய யூசர்ஸுக்கு கொடுப்பாங்க. இப்போ வந்து bundled phone, bundled internet service இது மாதிரி வர ஆரம்பிக்கும். பேசிக்லி இது ஃபைனான்சிங் வித் அனதர் நேம். இதை வச்சு ஒரு புது செக்மெண்ட்டே ஜியோ ஃபைனான்சியல் சர்வீசஸை திறக்க போகிறாங்க. இதை தான் நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதுக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சு. சுப்பர்ணா மித்ரான்னு ஒரு லேடி தான் டைட்டனில் வாட்ச் டிவிஷனோட தலைவி. சுப்பர்ணா மித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மார்ட் வாட்ச் சேல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு மடங்கு வளர்ந்தது. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, அதோட சேல்ஸ் குறைஞ்சு நார்மல் சேல்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் ப்ரீமியமைசேஷனுக்கு போயிடுச்சு. ஆப்பிள் இது மாதிரி ஹை எண்ட் வாட்சஸ் தான் வாங்குறாங்கன்ட்டாங்க. அவங்க வாட்ச் மார்க்கெட்டை பற்றி சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். இந்தியாவில் வந்து one hundred and thirty million watches வந்து பெர் ஆனம் விற்கிறது அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அனலாக் வாட்சஸ் வந்து பத்து பர்சன்ட் லாஸ்ட்டு ஏறி இருக்குது, எயிட் டு டென் பர்சன்ட் ஏறி இருக்குது, விலையும் பத்து பர்சன்ட் ஏறி இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மார்க்கெட்டும் என்ட்ரி லெவல் மார்க்கெட்டோட ப்ரீமியமைசேஷன் ஆகிற மார்க்கெட் தான் நல்லா போகிறதுங்கிறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஹை எண்ட் பிராண்டை டைட்டன் ஸ்டெல்லார் அப்படின்னு ஒரு பிராண்டை லான்ச் பண்ணுறாங்க. மெட்டீரியரைட் அப்படின்னு ஒரு வாட்சை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணுறாங்க. டைட்டன் நெபுலா அப்படின்னு அவங்களோட ஒரு வாட்சை எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. டைட்டன் வந்து இப்போதைக்கு ஒரு entry level luxury brand, Swiss made சரியால் அப்படின்னு ஒரு பிராண்டை லான்ச் பண்ணுறாங்க. அது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நூறு வாட்ச் விற்றா நாற்பது வாட்ச் தான் லேடிஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் லேடிஸ் வாங்குறாங்கன்னாங்க. ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து பத்து மில்லியன் பீஸ் விற்றுட்டு இருந்தது டூ தௌசண்ட் நைன்டீனில். இன்றைக்கி அது ஐம்பது மில்லியன் பீஸ் விற்றுருச்சு. ஆனால் இப்போ க்ரோத்து ஸ்லோ டவுன் ஆகி நார்மல் ஆயிடுச்சு. இதில் வந்து sixty five to sixty eight million watches வந்து அனலாக் வாட்சஸ் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் விற்றுட்டு இருந்தது. இப்போ seventy five to eighty million வந்து விற்குது. ஆனால் இனிமேல் வந்து நம்பர் ஆஃப் வாட்சஸ் ஏறாது, காஸ்ட் பர் வாட்ச் தான் ஏறும். ஸோ ப்ரீமியமைசேஷன் நடக்குங்கிறாங்க. போன ரெண்டு வருஷத்தில் எங்களுக்கு டபுள் டிஜிட் க்ரோத் இருக்குது, அதே டபுள் டிஜிட் க்ரோத்து கண்டினியூ ஆகுங்கிறாங்க. இப்போ எல்லா செக்மெண்ட்லேயும் இது மாதிரி நியூஸ் வந்ததுன்னா டெஃபினட்டாக வைர ஊசி வைர ஊசியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா டிப்பில் கன்சிடர் பண்ணுங்கள். சன்ஃபார்மாவில் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, டக்கீடான்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட ஒரு கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினைல் ட்ரக்கு லான்ச் பண்ணுறாங்க. வயிற்றுல புண்ணு வந்திருக்கு, அப்புறம் ஈசோஃபேகஸில் ஹெப்படைட்டிஸ் மாதிரி ஒரு வியாதி வந்ததுன்னா அதுக்கு ஓனோப்ரசான் அப்படிங்கிற டேப்லெட் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வேனோப்ரசானை வந்து இந்தியாவில் நான் எக்ஸ்க்ளூசிவ் லைசன்ஸ் வந்து டென் எம்ஜி டுவெண்ட்டி எம்ஜிக்கு சன்ஃபார்மா கொடுத்துருக்காங்க. இது ஹார்ட் பர்ன், வாந்தி வர மாதிரி இருக்கிறதுக்கு இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஆனால் சன்ஃபார்மா இந்தியாவில் மட்டும்தான் விற்க முடியும். இந்த ஓனோப்ரசானை வந்து டக்கீடா தான் டிஸ்கவர் பண்ணி டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியணும். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் போன ரெண்டு நாளில் என்விடியாவோட stock two hundred and twenty billion dollar கீழே விழுந்திருக்கு. என்விடியாவோட ரெயின் அட் the top, அதாவது மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனியாக இருந்த பீரியட் வந்து ரெண்டே நாளில் முடிஞ்சிருச்சு. சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் விழுந்துருச்சு.
என்விடியாவோட market cap three point one trillion dollars, Apple three point two, Microsoft three point three. இது மேலே கீழே கீழே போகும். ஃபண்டமெண்ட்லி என்ன இஷ்யூவும் இல்லாட்டாலும் ஒரு டெக்னிக்கல் ரீசன்னால் இந்த செல் ஆஃப் நடந்தது. ஸோ இந்த ஸ்டாக்கு இந்த ஒரு வருஷத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. இந்த வருஷம் எண்டுக்குள்ளே இன்னும் க்ரோத் இருக்கும்னு அனலிஸ்ட் சொல்கிறாங்க. அஞ்சாவது வாட்டி இந்த கம்பெனியோட வேல்யூவேஷனை அவங்க ஏற்றுறாங்க. இது மாதிரி கம்பெனியை நம்ம துரத்தாமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. பல பேர் கீழே பட்டாஸ் லிஸ்ட்டு பட்டாஸ் லிஸ்ட்டுங்கிறீங்க. டோட்டலாக முப்பத்தி ஏழு கம்பெனியை பற்றி என் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து பேசியிருக்கிறேன். இதில் இந்த பட்டாஸ் லிஸ்ட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும். ட்ரேடர் வினோத்தை தான் இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வினோதை எப்படி ரீச் பண்ணணும்னு தெரியும். எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த பட்டாஸ் லிஸ்ட்டை வாங்கணும்னு அவனுக்கு பக்காவாக நியூஸ் தெரியும். இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் இன்னும் கம்பெனிஸ் ஆட் ஆகும், ட்ராப்பும் ஆகும். ஏதாவது சிக்னிஃபிகண்ட் நியூஸ் இருந்தால் டெஃபினட்டாக நான் இதில் பேசுவேன். பட் டீட்டெயில்டாக உங்களுக்கு பட்டாஸ் லிஸ்ட் வேணும்னா வினோத்திட்ட தான் நீங்கள் பேசணும். இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் ஐடிஎஃப்சி, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட், இப்போ வந்து ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு. Karnataka bank, Jyothy laboratories at some time, Hero Motor Corp at some time, இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது பட்டாஸ் லிஸ்ட்டுங்கிறது மார்க்கெட் மாறுறச்செல்லாம் டைரக்ஷன் மாறும். இன்னொன்று, ஜாப்பனீஸ் ஸ்டாக்குக்கு நான் ஒரு இமெயில் ஐடி சொல்லியிருந்தேன் வினோதை ரீச் பண்ணுறதுக்கு. இது வெறும் ஜாப்பனீஸ் ஸ்டாக்குக்கு ஒரேடியாக ஆயிரத்துக்கு மேலே வந்துருச்சு அஞ்சு நாளில். அதனால் எல்லாரையும் எங்கள் டீமால் ரீச் பண்ண முடியல. இருக்கிறது அஞ்சு பேர். அதனால் இந்த இமெயிலை இன்னியோட நிறுத்திட்டோம். இதுக்கு மேலே இந்த எல்லாத்தையும் ரீச் பண்ண அப்புறம்தான் திரும்பி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பல பேர் ஆல்ரெடி கீழே நாங்கள் ரீச் பண்ண முடியலன்னு சொல்லிட்டீங்க. எப்போ இந்த முடியுதோ திரும்பி நாங்கள் அந்த இமெயிலை திறப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.